கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தினோம். எங்களுடைய இயேசு சந்திக்கிறார் மன்றாட்டு ஜெப மையத்திலிருந்து பிரஸ்தாபப்படுத்தினோம். ஒவ்வொரு வீடுகளிலே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார்கள். ஆகவே ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கர்த்தருடைய பிரசன்னம் இன்றைக்கு இரவிலே இறங்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியிலே உலாவுகிற, துதிக்கு பாத்திரராய் இருக்கிற, துதிகளில் பிரியப்படுகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்தினால உம்முடைய பிள்ளைகள் வீடுகளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கும் மலைகளும் குன்றுகளும் பனியை போல உருகி போவதாக. எல்லா பிரச்சனைகளும் கண்ணுக்கு முன்பாக இருந்து மறைந்து ஓடுவதாக. ஒரு பெரிய சமாதானமான ஜீவ நதி உம்முடைய பிள்ளைகள் வீடுகளில் பாய்ந்து செல்வதாக. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற எங்கள் தேவன், ஓ ஹல்லேலூயா, உம்முடைய பிள்ளைகள் துதித்து ஆராதனை செய்ததுனால அவர்களை சூழ தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி ஒவ்வொரு வீடும் ஜெப வீடாய் ஜெப கூடாரமாய் அற்புதங்களை ருசி பார்க்கிற, ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிற சகோதர சகோதரிகளாக யூடியூப்ல ஆண்டவரே அந்த லைவ் சேட்ல யார் யார் என்னென்ன ஜெப குறிப்புகளை அனுப்பி கொண்டிருந்தார்களோ, ஓ ஹல்லேலூயா, டிவியில விசேஷமாய் ஆண்டவர் அதிசயம் டிவி, ஷம்மா டிவி, ஆண்டவர் நியூ டிவி, ஆண்டவரே கோல்டன் காஸ்பல் டிவி போன்ற டிவி சேனல்கள்ல யார் யார் இப்பொழுது ஆராதனையில இணைந்திருந்தார்களோ அவர்கள் வீடுகளுக்குள்ளே என் ஆண்டவருடைய அற்புதங்களும் என் ஆண்டவருடைய சமாதானமும் என் ஆண்டவருடைய ஆறுதலும் விடுதலையும் அவர்களுக்குள்ளே உண்டாகட்டும் என்று நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஒன்னாம் தேதி ஆண்டவரே, இந்த முதல் நாளப்பா, ஜூலை மாதம் முதல் நாள் சாயங்கால நேரத்தில் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இந்த ஒன்னாம் தேதியே ஆளுகை செய்கிறது. லாகா ஷகுல் மகர பூதனா லாகா பூதனா மகதா லிகா பூதாரா கபால் நியாந்தனா, இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு காலையில அனுதினமும் ஆவியானவரோடு என்ற குறுஞ்செய்தியில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் ஆண்டவரே, யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், யோவேல் இரண்டு யோவேல் இரண்டு இருபத்தி எட்டாம் வசனத்தின்படி மாம்சமான யாவரும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மேல அளவில்லாத உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக, ஊற்றுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பதில் அளிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise God. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். காலையில அனுதினமும் ஆவியானவரோடு என்ற அந்த குறுஞ்செய்தியில நீங்கள் கேட்டது போல அந்த இருபத்தி எட்டாம் வசனத்தில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இந்த இருபத்தி எட்டாம் வசனத்தின்படி இந்த நாட்கள்ல ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றுவார், அளவில்லாமல் ஊற்றுவார், அளவில்லாமல் ஊற்றுவார். இயேசுவின் நாமத்தினால நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசித்து உங்கள் வீடுகளில் இந்த மாதம் அளவில்லாத தேவனுடைய அபிஷேகமும் அளவில்லாத ஆவியின் வரங்களும் அளவில்லாத தெய்வீக கிருபைகளும் அளவில்லாத தேவ பிரசன்னமும் அளவில்லாத ஐஸ்வர்யமும் சம்பத்தும் உங்கள் வீடுகளில் பெருகுவதாக என நான் அன்போடு நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் அபிஷேகத்தில் நிரம்பி நீங்க ஜெபிக்க அர்ப்பணித்து விட்டால் ஆவியானவருடைய நடத்துதல் இந்த நாளிலிருந்து விசேஷமா இருக்கும், விசேஷமா இருக்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபை உங்களுக்கு இந்த மாதம் தரப்போகிறார். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், Roman chapter eight verse fourteen, ரோமர் எட்டு பதினான்கு. இந்த வசனத்தின்படி எவர்கள் தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இந்த மாதம் தேவ புத்திரராய் நீங்கள் மாற போறீங்க.
கர்த்தருடைய ஆவியானவரால் நீங்க நடத்தப்பட போறீங்க. ஒரு சின்ன ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு கிருபையின் மேல் கிருபையும் பலத்தின் மேல் பலனையும் கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பார். அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி கொண்டு இந்த மாதத்தில் பிறந்த நாட்கள், திருமண நாட்களை காண்கிறவர்கள் இருப்பீர்களேயானால் இந்த ஜூலை மாதத்துல இருக்கிற இடங்கள்ல விசுவாசத்தோடு எழும்பி நின்று கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த மாதத்தில் பிறந்த நாட்களை, திருமண நாட்களை நினைவு கூர்ந்தார்களப்பா. உம்முடைய பிள்ளைகள் நினைவு கூற போகிறார்களப்பா. உம்முடைய பரிசுத்த நாமம் அவர்களுக்குள்ளே மகிமைப்படுவதாக என்று நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் தேவ ஆவியினால இந்த மாதம் அதிகமாக நிரப்பப்பட ஒப்பு கொடுத்துருங்க. ஏனென்றால் கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தை என்னன்னு கேட்டா, நீங்க யார் யாரெல்லாம் அபிஷேகத்துல நிரம்பி ஜெபிக்க போறீங்களோ அளவில்லாத ஆவியை கர்த்தர் உங்கள் மேல் ஊற்றப் போகிறார். ஆவியானவர் வந்தால் சுகம், ஆவியானவர் வந்தால் சமாதானம், ஆவியானவர் வந்தால் நடத்துதல், ஆவியானவர் வந்தால் விடுதலை. கர்த்தருடைய ஆவியானவர் அவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த மாதம் முழுவதும் உங்க வீட்டுக்குள்ளே வந்து பலிக்கும் என்று அவருடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.